ஆஷாட நவராத்திரி, அந்த நவராத்திரியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டா பேச போறோம். ஸோ ஒரு வருடத்துல 4 நவராத்திரிகள் வரும். வாராகி அன்னைக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நவராத்திரி தான் இந்த ஆஷாட நவராத்திரி. ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையில ஆரம்பிச்சு நவமியில முடியக்கூடிய அந்த 9 நாட்கள் நாம் வாராகி அன்னையை கொண்டாட வேண்டிய அற்புதமான நாட்கள். இது ஏன் ஆனி மாதத்துல வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாராகி அன்னை உழவு தொழிலுக்கு ஒரு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா அவங்க கையில ஏற்கலப்பை இருக்கும், பயிர்கள் நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல இருந்தே வாராகியே வழிபாடு செய்தாங்க. பஞ்சத்தை எல்லாம் போக்கணும், பயிர்கள் எல்லாம் செழித்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆணிக்கு அடுத்து ஆடி மாசம், ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு முன்பு அந்த நிலத்தை எல்லாம் நல்ல நிலையில வச்சு அந்த தேவையில்லாதவற்றை எல்லாம் நீக்கி அது பயிரிடுவதற்கு உகந்ததாக ஆக்குவது தான் இந்த காலம். ஸோ இந்த காலத்துல வாராகி எண்ணெயை நாம் 9 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது பயிர்கள் விளை நம்ம போடும்போது அது நல்ல ஒரு விளைச்சலை தரும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் இந்த நவராத்திரியை நாம் கொண்டாடுகிறோம். இந்த நவராத்திரி அப்படின்னாலே கலசம் வைத்து சில பேர் வழிபாடு செய்வாங்க. சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். சில பேர் கலசம்லாம் வைக்க மாட்டாங்க, வாராகி எண்ணெயை மட்டும் 9 நாட்கள் வழிபாடு செய்வாங்க. சில பேர் விரதம் இருப்பாங்க. விரதம்னா நம்ம எப்படி வந்து சஷ்டி விரதம்லாம் இருக்கிறோம், அதே போலவே ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை வாராகி எண்ணெய் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்தை நீங்க வியாழக்கிழமை காலையிலிருந்தே இருக்க ஆரம்பிச்சிடலாம். அதற்கு முன்னாடி நாள் புதன்கிழமை அமாவாசை. ஸோ உங்க வீடெல்லாம் நீங்க சுத்தபத்தமாக வச்சிருந்திருப்பீங்க, தொடச்சிருப்பீங்க. இருந்தாலுமே வியாழக்கிழமை காலையில உங்க விளக்கு தட்டு, அந்த விளக்கு சாமான் எல்லாத்தையும் கழுவிட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வாராகி எண்ணெய் படமோ சிலையோ வச்சிருந்தீங்கன்னா நீங்க அதை வச்சு விரதத்தை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது, அவங்களுடைய உடல் நிலையை பொறுத்தது. நீங்க ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை நாங்க மாத்திரை சாப்பிட்றோம் 3 வேளையும் அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விரத முறைகளை வந்து நீங்க கொஞ்சம் மாத்தி அமைச்சுக்கலாம். பட் ஆனா சில விஷயங்களை நீங்க இந்த 9 நாட்கள் கடைபிடிக்கணும். அவை என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் அப்படிங்கிறத சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியத்துல ஈடுபடக்கூடாது, அத மாதிரி பகல் நேர தூக்கம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. மற்றபடி நீங்க டீ, காஃபி, பால், ஜூஸு அதெல்லாம் வந்து நீங்க சாப்பிட்டுக்கலாம். அது அவங்கவுங்க மனசுக்கே தெரியும், இந்த வேலை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம், இது நம்மளுக்கு செட் ஆகும் செட் ஆகாது அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. விரதம் அப்படின்னாலே நம்ம சில ஒழுக்க முறைகளை பின்பற்றணும். அதே போல வந்து பெட்ல படுத்து தூங்கக்கூடாது இரவு நேரத்துலையும். நீங்க தரையில பாய் போட்டு படுக்கலாம் அல்லது பெட்ஷீட் போட்டு படுக்கலாம். பாய் கூட ஏதாவது புதுசாக பாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டு படுக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு பெட்ஷீட்டை முன்னாடியே துவச்சி சுத்தபத்தமாக வச்சிருந்து நீங்கள் அதில் வந்து படுக்கணும். முடிந்தவர்கள் தினம்தோறுமே 9 நாட்கள் தலை குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா தலையில மஞ்சள் நீர் மட்டும் நீங்கள் தெளிச்சுக்கிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்ப நடுவுல வந்து பெண்களுக்கு மாதவிடாய் தீட்டு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு பதில் வேற யாராவது பூஜைகளை அந்த நாள் மட்டும் செய்யலாம். ஸோ தொடங்கும் போதே எனக்கு வந்து அந்த நாளே வந்து எனக்கு வந்து மாதவிடாய் அப்படின்னா நீங்க வந்து மனதால வாராகி அன்னையை வழிபாடு செய்வது தான் நல்லது. ஸோ இதெல்லாம் நான் எனக்கு வந்து கலசம் வைக்க நேரம் கிடையாது, விரதமும் என்னால் இருக்க முடியாது. சிம்பிளா வாராகி அன்னையை 9 நாட்கள் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதுக்கு ஒரு சின்ன டெமோவை நம்ம இப்ப பார்த்துடலாம் வாங்க. இந்த 9 நாட்களும் வாராகி அன்னையை எப்படி நம்ம வீட்டில் ஒரு எளிய பூஜை செய்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து எங்கள் வீட்டில் ஹாலில் ஒரு இடத்த தான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். நம்மளும் வந்து இந்த பூஜை பொருள்லாம் வச்சு நம்மளும் அமர்ந்து அம்பாலை வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். என்னுடைய பூஜை ரூம் ரொம்ப சின்னது. நீங்கள் ஷெல்ஃபாக இருந்தால் கூட கீழே ஒரு மனை போட்டு வாராகி எண்ணெய் படம் இருந்ததுனாலும் சிலை இருந்ததுனாலும் நீங்கள் வைக்கலாம். படமோ சிலையோ நீங்கள் 9 நாட்களும் உங்களால் முடிந்த அலங்காரத்தை நீங்கள் செய்யணும். இதை மாதிரி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அம்பாள் சிலை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக அபிஷேகம் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் ஒரு 3 பொருள்கள் வைத்தாவது தினமும் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஹாலில் பண்ணீங்கன்னா தரையெல்லாம் தொடச்சிட்டு அது மாதிரி மனை வச்சுட்டு மனை வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ பார்த்த மாதிரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுடுங்க. தினம்தோறுமே இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டெய்லியுமே புதுசாக கோலம் என்ன ஏதாவது ஒரு கோலம் சின்ன கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி பூஜைக்குரிய பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து வெத்தலை பாக்கு பழம் தான் இன்னைக்கு வச்சிருக்கிறேன். நான் வாராகி அன்னைக்குரிய நெய்வேத்தியங்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது வெண்ணெய் எடுக்காத தயிர், அதுவும் எருமை தயிர் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. பானகம் வைக்கலாம், அல்லது வந்து நீங்கள் ஏலக்காய் குங்குமப்பூலாம் போட்டு பால், காய்ச்சின பால் வைக்கலாம். பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள்லாம் நீங்கள் வைக்கலாம். பச்சையாகவும் வைக்கலாம் அல்லது வேக வைத்தும் வைக்கலாம். நவதானிய அடை வைக்கலாம். தோல் நீக்காத உளுந்து சேர்த்து நீங்க வடை செய்யலாம். எது வேணாலும் நீங்க செஞ்சு வைக்கலாம், உங்களுடைய விருப்பம். அப்படி இல்லைங்க எனக்கு நேரம் இல்லைன்னா ஒரு டம்ளர் பால், இதை மாதிரி பழம், கற்கண்டோ பேரிச்சம்பழமோ காஞ்ச திராட்சையோ நீங்க வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்க இதை வச்சுட்டு நம்ம ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவதானியங்களை வாராகி அன்னைக்கு முன்பு வச்சிடுங்க. இதை மாதிரி ஒரு சின்ன தட்டுல நான் நவதானியம் எடுத்திருக்கிறேன். ஏன்னா வாராகி அப்படிங்கிறவங்க பயிர்கள் செழித்து விளையணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வழிபட வேண்டிய ஒரு கடவுள். அதனால நம்ம 9 நாட்களும் நம்ம இந்த நவதானியம், இந்த தட்டுல நவதானியம் இதே இருக்கட்டும். இதற்கு மேல நம்ம அகல் விளக்கு ஏத்திடலாம். எண்ணெய் வந்து கீழே போகாம இருக்கணும் 9 நாள் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரே ஒரு வெற்றிலைய இது மேல வச்சிடுறேன். வெற்றிலையை மட்டும் தினம்தோறும் நீங்க விளக்கேற்றும் போது மாத்திடுங்க. ஏன்னா அது எண்ணெயெல்லாம் படிஞ்சிருக்கும். ஸோ இதற்கு முன்பு இந்த தீபத்தை, மிக மிக சக்தி வாய்ந்த தீபம், இந்த ஆஷாட நவராத்திரியில இந்த நவதானிய தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப அந்த நவதானிய தீபத்தையும் நம்ம ஏத்திடலாம். ஸோ இப்போ நம்ம அழகா நவதானிய தீபமும் ஏத்திட்டோம். இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வச்சுட்டு அம்பாள் முன்பு அமர்ந்து எந்த ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசுல நினைச்சுக்கோங்க. ஒண்ணுதான் நினைக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குதோ அது எல்லாத்தையும் உங்க அம்மா கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதை மாதிரி நீங்க பேசுங்க. இதை ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் தரக்கூடிய இரண்டே இரண்டு வரி மந்திரங்கள், மிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இந்த ஆஷாட நவராத்திரியில வாராகி அன்னைக்கு இந்த 2 வரிகளை நம்ம உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்தே தீரும். அதனால அந்த 2 வரி மந்திரங்களையும் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதை வந்து நீங்க ஜஸ்ட் 5 முறை உச்சரித்தால் போதும். ஒவ்வொரு முறை நீங்க உச்சரிக்கும் பொழுதும் நீங்க வாராகி அன்னைக்கு பூவெல்லாம் போட்டு நீங்க வந்து உச்சரிக்கலாம். அதெல்லாம் உச்சரிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து தீப தூப ஆராதனை காமிச்சிடலாம். இப்ப நான் ஒரு கையில வந்து மொபைல் வச்சிருக்கிறதால நம்ம வந்து இதை மாதிரி தீப தூப ஆராதனை நம்ம லாஸ்டா காமிச்சிடலாம். அதை மாதிரி வந்து மணி அடிச்சுட்டு நீங்க காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீர் விழா வருதுன்னு சொல்லுவாங்கல்ல, பஞ்ச பாத்திரத்துல இருந்து தண்ணீர் விழா வருது, இத விஷயத்தை நீங்க செய்யலாம். இதுல அந்த 9 நாட்கள்ல பஞ்சமிக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் தரணும். அந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்றேன். ஸோ நம்ம சேனலை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கன்னா அனைத்து விஷயங்களையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். இப்போ அந்த 2 வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிடுறேங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வாராகி வசி வசி ஸ்வாஹா. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வாராகி வசி வசி ஸ்வாஹா. இதுதாங்க அந்த 2 வரி மந்திரம். இதை வந்து தினம்தோறுமே நீங்க ஒரு 5 முறை வாராகி அம்மன் முன்பு உட்கார்ந்து உச்சரிங்க. நிச்சயமாக நீங்க வேண்டியது நடக்கும்.
இந்த பதிவு.